ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது தீபாவளி பண்டிகை வருது, அடுத்ததாக கந்த சஷ்டி எல்லாம் வருது. ஸோ அப்போ நம்மளுடைய வழிபாடுகள் எப்படி இருக்கணும், கிரக விஷயங்கள் நமக்கு எப்படி இருக்கணும், நம்ம என்ன பண்ணணும், வீட்டில் வழிபாடு பண்ணுறதா எப்படி வழிபாடு பண்ணணும், ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணுறதா இருந்தால் நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத மனதிலும் பல குழப்பங்கள் இருக்கும், கொஞ்சம் கடினமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், கடன் பிரச்சனை, குடும்ப தகராறு, வியாபார இழப்பு, தாமதம், காதல் தூரம், உடல் சோர்வு, பல திசைகளிலிருந்து பல சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது மட்டுமல்லாது சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீய கண்ணு, குலதெய்வ அருளின்மை போன்ற காரணங்களால் மன அமைதி குலையும். அதான் குலதெய்வ அருளின்மை அப்படின்னு என்ன, குலதெய்வத்துடைய அருள் இல்லாமல் இருக்கிறது, அது முக்கியமாக இருக்கணும். அதே போல் பணியிடத்தில் புரிதல், பிழைகள் புரிதல், ஏதாவது ஒரு பணியிடத்தில் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிடறோம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சொத்து விஷயங்களில் தாமதம், சட்ட வழக்கில் சிக்கல்கள், குடும்ப உறவில் தடை போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாரும் நிதானமாக பொறுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஒரு வீடியோ கால், ஒரு நார்மல் கால் பண்ணி நீங்கள் பேசலாம். ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டம் நெருங்கும் காலமாக கூட சில பேருக்கு இருக்கும். பணியில் சில பேருக்கு உயர்வும் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, மாணவர்களுக்கு கவனம் திரும்பும் நேரம், அந்த மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். திங்கக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை நாட்களுக்கெல்லாம் கூட குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நல்லா இருக்கும். ஸோ எந்த சுவாமிக்கு எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகலாம். அடுத்ததாக மேஷ ராசி முதல் மீன ராசி ராசி வரையிலான ஒவ்வொரு ராசிக்குண்டான பரிகாரம் நம்ம என்ன செய்யணும். கந்த சஷ்டி வருது, விரதம் இருக்கிறது, அமாவாசைக்கு நம்ம படையல் போடுறது, முன்னோர்களுக்கு எப்படி நம்ம செய்யணும், எல்லா விஷயங்களும் நம்ம இப்போ இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், முழுமையாக பாருங்க. விருச்சக ராசி நேயர்களை, ஓம் நம சிவாய. முருகன் திரு துணை கொண்டு விருச்சக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில சில வாழ்க்கையில் சில சவால்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா?
அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண் சவால்கள் அப்படின்னு இருக்கு. பெண் சவால்கள், ஆண்கள் சவால் விடுறது அப்படிங்கிறது வேற, பெண்கள் சவால் விடுறதுங்கிறது வேற. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தத்துவமான சில சவால்கள் வந்து உங்களுக்கு சில நேரத்தில் சிரிப்பை அடக்க முடியாது. நீ ஏன் இப்படி பேசுகிற, ஏன் இப்படி பேசுகிற, ஏன் இப்படி பழகுற, ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்வாங்க. கோபத்தில் விடக்கூடிய சவால்கள், கோபத்தில் விடக்கூடிய சாபங்கள் இதெல்லாம் இருக்குது. மனசோர்வு, ஆத்திரம் அதிகமாக இருக்கும், சந்தேகம், பொறாமை, உறவுகளில் தரவான த தவறான புரிதல், பழைய காயங்கள் மீண்டும் நினைவூட்டுதல், வேலை பளு அதிகரிப்பு, வியாபாரத்தில் எதிரிகள், எதிர்பாராத தடைகள், சொத்து தொடர்பான சிக்கல்கள், சட்ட வழக்குகளில் தாமதம், காதல் வாழ்க்கையில் குழப்பம், இரண்டாவது திருமணத்தில் மன அழுத்தம் போன்றவை தொடக்கத்தில் உங்களை சோதிக்கலாம். இத்தனை பிரச்சனைகளும் இருக்கு விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு. சில சில விஷயங்கள் சக்சஸாக கொண்டு வரும். உங்களுடைய ராசிப்படி நல்லா இருந்ததுன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ராணியாக இருக்கீங்களேப்பா, இந்த கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி புத்தி தெளிவோடு இருப்பாங்க, உடல்நிலை பாதிக்கும். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் ஹைஜான்டிக், ஓகே, ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே சமாளிச்சுட்டு போகக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் உண்டு. வார நடுப்பகுதியில் பணியில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், பழைய கடன்கள் திரும்ப வரும், புதிய கடன்கள் வாங்கக்கூடாது. ஸோ சில விஷயங்களை க கவனமாக இருங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மாணவர்கள் ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் அதிகரிக்கும். வீடு வாங்கக்கூடிய விருச்சிகம் இருக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல முன்னேற்றம் உண்டு. முதல் பாதியில் மனக்கசப்புகள் இருக்கலாம். அடுத்த ஒரு வார இதில் நிறைய சந்தோஷம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தோன்றக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சில நேரங்களில் செலவுகள் அதிகமாக இருக்கும், கடன் அழுத்தம் உண்டு. ஆனால் வார முடிவில் நிதி நிலை மேம்படும். பணம் சேமிப்பு மற்றும் புதிய வரவு வாய்ப்புகள் உண்டு. ஸோ சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் திறந்த மனதுடன் உரையாடுங்கள். இரண்டாவது திருமண வாழ்க்கை கொண்டவர்களுக்கு மனக்கோபம் குணமாகி புதிய உறவுகள் சில நேரங்களில் வலுப்படும். ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு இப்போ யோசிக்காதீங்க, ஏன்டா கல்யாணம் பண்ணிடணும்னு இப்போ யோசிக்காதீங்க. பரவாயில்ல, கல்யாணம் பண்ணிட்டீங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. சொத்து வாங்கும் விற்கும் முயற்சியில் பேப்பர் ஒர்க் தாமதமாக இருந்தாலும் முடிவில் நல்ல பலன்கள் கிட்டும். சட்ட வழக்குகளில் சிறிய முன்னேற்றங்கள் உண்டு. சில மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் வரும், கவனமாக இருங்க. அம்மன் கோவிலுக்கு டைம் கிடைக்கும்போது போயிட்டு வாங்க. அங்காள பரமேஸ்வரி அம்மன், பவானி பெரியபாளையத்தம்மன் கோவில், அந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முருகன் பெருமான் வழிபாடு நிறையா பண்ணுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பேர் போன முருகன் கோவிலெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. இப்போ நான் சென்னையில் இருக்க, குரோம்பேட்டில் இருக்க, குரோம்பேட் சுற்று வட்டாரத்தில் இருக்குன்னு சொன்னால் குமரகுன்றம் மாதிரி நல்ல கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. நிறைய நல்ல தெய்வீக சம்மந்தப்பட்ட நல்ல பாசிட்டிவ் வைப்ஸான கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். குலதெய்வ விஷயங்கள்லாம் நிறையா பண்ணுங்கள். குலதெய்வ விஷயம், குலதெய்வ பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. குலதெய்வத்தோட விஷயத்தை தள்ளி போடாதீங்க. அதிர்ஷ்ட எண் வந்து ஒன்பது, அதிர்ஷ்ட தெய்வம் சண்முகர், அதிர்ஷ்ட தே நிறம் வந்து சிவப்பு, அதிர்ஷ்ட நாள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. ஸோ எல்லாமே ஒரு அளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கு பேச்சில் நிதானம் தேவை. பெண்கள் ரொம்ப பார்த்து கம் கவனத்துடன் பேசுங்க. உங்களுக்கு பொறுப்புகள் அதிகம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா சமையல் கூட ரெண்டு விதமாக இருக்கும். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சமைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி வெஜிடேரியனாக சில பேருக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ரெண்டாவது, சமையல் கலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் நிறையா வரும். சமையல் வல்லுநர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, கேட்ரிங்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். பூமி சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் நல்லா விற்காத ப்ராப்பர்ட்டிஸ்லாம் விற்று போகக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் சக்ஸஸாக இருக்கும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் இருக்குது. ரிலேஷன்ஷிப்லாம் ஓரளவுக்கு அப்படியே போயின்னு இருக்கும். கடன் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, என்ன செய்யலாம் எப்படி பண்ணலான்னு. வயது முதிர்ந்தவர்களுக்கு சிக்ஸ்டி ப்ளஸ் செவன்ட்டி ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இந்த மருத்துவ காப்பீடு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அது கவர்மெண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு காலத்தில் இந்த மருத்துவ செலவுகள்லாம் குறைவாக இருந்தது, இப்போல்லாம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து செய்கிறது நல்லது. சிறப்பு. வாழ்க வளமுடன்.